பிரியமானவர்களை இழந்த துயரத்தில் இருக்கும் குடும்பங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை கிரணமாக UYIR.AI தொழில்நுட்பம் உருவாகியுள்ளது. இன்று நாம் கேட்கும் இந்த குரல் நம் மனதில் ஆழமாக பதிந்துள்ள நினைவுகளை மீண்டும் எழுப்புகிறது. ஒரு முகம், ஒரு குரல், ஒரு தருணம், இவை அனைத்தையும் மீண்டும் ஒருமுறை அனுபவிக்க வேண்டும் என்ற ஏக்கம் நம் அனைவர் மனதிலும் இருக்கிறது. நம் வாழ்க்கையில் amma, appa, paati, thatha என யாரையாவது இழந்திருப்போம். அவர்கள் இல்லாத வீடு வெறிச்சோடி போய்விடுகிறது. சுவர்கள் அப்படியே இருந்தாலும் வீட்டின் அமைதி முற்றிலும் மாறிவிடுகிறது. பழைய புகைப்படங்களை பார்க்கும்போது கண்கள் கலங்குகின்றன. அந்த புகைப்படங்கள் நம் இதயத்தை கனமாக்குகின்றன. இன்னொரு முறை அவர்களோடு பேச முடியாதா? ஒரு முறை கூட என்னை பார்த்து புன்னகைக்க மாட்டார்களா? இந்த கேள்விகள் வாய்விட்டு கேட்கப்படுவதில்லை. ஆனால் நம் மனதில் தினமும் எழும் கேள்விகள் இவை. காலம் தன் பயணத்தை தொடர்ந்தாலும் நம் நினைவுகள் மட்டும் அதே இடத்தில் உறைந்து போய்விடுகின்றன. ஒரு நாள் எழுந்த சிறிய கேள்வி எல்லாவற்றையும் மாற்றியது. இந்த நினைவுகளுக்கு மீண்டும் உயிர் கொடுக்க முடியாதா? ஒரு புகைப்படத்திற்குள் எவ்வளவு வாழ்க்கை புதைந்திருக்கிறது என்பதை உணர்ந்த தருணம் அது. அந்த புகைப்படத்தில் உள்ள கண்கள் மெதுவாக அசைகின்றன. ஒரு சிறிய புன்னகை மலர்கிறது. பின்னர் அந்த பிரியமான குரல் ஒலிக்கிறது. அந்த குரலை கேட்கும் நொடியில் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது. ஏனெனில் அது நாம் ஏங்கிய அதே குரல். அந்த ஒரு கணத்தில் வலியும் நினைவுகளும் அமைதியும் ஒன்றாக கலந்து விடுகின்றன. இது UYIR.AI வழங்கும் அனுபவம். வெறும் தொழில்நுட்பம் மட்டுமல்ல, ஒரு உணர்வு பூர்வமான தருணம். ஒரு குடும்பத்திற்கு நிம்மதியையும் ஒரு இதயத்திற்கு ஆறுதலையும் வழங்குவதே இந்த தொழில்நுட்பத்தின் நோக்கம். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு முகம், ஒரு குரல் மனதிற்குள் உயிர்ப்போடு இருந்தால் அதற்கு மீண்டும் ஒரு வடிவம் கொடுக்க முடியும். ஒரு கண நேரம் அந்த உணர்வை மீண்டும் அனுபவிக்க முடியும். UYIR.AI மூலம் நம் நினைவுகளுக்கு புதிய உயிர் கிடைக்கிறது. இழந்த உறவுகளின் குரலையும் முகத்தையும் மீண்டும் காண்பது, கேட்பது சாத்தியமாகிறது. இது தொழில்நுட்பத்தின் சாதனை மட்டுமல்ல, மனித உணர்வுகளின் வெளிப்பாடு. நம் நினைவுகளை பாதுகாப்பதற்கும் அவற்றை மீண்டும் அனுபவிப்பதற்கும் கிடைத்துள்ள ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. காலத்தால் அழிக்க முடியாத நினைவுகளுக்கு புதிய பரிமாணம் கொடுக்கும் இந்த முயற்சி துயரத்தில் இருக்கும் பல குடும்பங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. UYIR.AI மூலம் நம் அன்புக்குரியவர்களின் நினைவுகள் என்றென்றும் உயிர்ப்போடு இருக்கும்.
இங்கு உயிர் கொடுக்கப்படும்.